முழுமை என்பது இந்த உலகம் கிடையாது. முழுமை என்பது என்ன கிடையாது? இந்த உலகம் கிடையவே கிடையாது. அதுதான் அந்த கதையில் சொல்ல வராங்க. என்ன தருறாங்கன்னா, முழுமை என்பது நீ தான். எனக்கு ஒரு பழுதை சாப்பிட்டு திருப்தியாக இல்லாம், ஒரு பிரியாணி சாப்பிட்டு திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஒரு பிரியாணி சாப்பிட்டு எப்படி இருக்கலாம்? திருப்தி இல்லாமல் ஆயிடலாம். சே, கொஞ்சம் உப்பு குடிச்சு பீஃபாக இருந்தால் நல்லா இருக்குமே சொல்ல மாட்டீங்க, ஆனால் நான் சொல்லுவேன், பீஃபாக இருந்தால் நல்லா இருக்குமே, அது வந்தால் இது வந்தால் நல்லா இருக்குமே. பிரியாணி சாப்பிட்டா கூட ஒருத்தன் பழுதுலேயே திருப்தி ஆகுறான், அந்த ஊர்க்காவே சந்தோஷமாக இருக்குது. ஊர்க்கா இல்லைன்ட்டு என் பொண்டாட்டி தொட்டுக்கிறோன்னேங்கிறான், வாயோட வாய் வச்சு சாப்பிட்டுக்கிறோன்னுங்கிறான். சந்தோஷமாக வாழ்கிறவன் எங்கேயும் வாழ்ந்துடுறான். தலகாணி வேணா மடி போதுன்றான், தலகாணி வேணா மடி போதுன்றான். சந்தோஷமாக தான் வாழ்கிறவன் என்ன பண்ணிடுறான்? அப்போ எங்கே முழுமைக்குதுன்னா என்கிட்ட இருக்குது. நம்மளால் ஒருத்தரை விட்டு நடக்க முடியாதபடி ஏனையா இருந்துக்கின்னு தலை வர ஏனை தலை இல்லை மனுஷ உடம்பு கஷ்டப்படுற ஒரு ஆள் என்ன பண்ணான்? இந்த அம்மா அப்பாவே உலகம், அதே நான் என்ன பண்ணிடுறேன், சுற்றி வந்து பழத்தை வாங்கிக்கிறேன்ட்டான். பார், உலகம் சுற்றுறதுக்குன்னா இல்லை. ஏன்னா நித்தம் இந்த உலகம் மாறினே இருக்கும், அப்டேட் ஆகினே இருக்கும்.